Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். சனிக்கிழமை, நவம்பர் மாதம் முப்பதாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, உத்தம ஊழியர்கள் யார்? இன்றைய தியான வசனம் ரெண்டு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்திற்கேற்றவைகளாயிராமல் அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவபலம் உள்ளவைகளாயிருக்கிறது. தியானம். ஒரு ஊரிலே வாழ்ந்து வந்த சன்மார்க்கனான எஜமானன் ஒருவன் தன் வீட்டு வேலைகளை கவனிப்பதற்காக ஒரு ஊழியனை வேலை கமர்த்தினான். அந்த ஊழியனும் தன் எஜமானனை கனப்படுத்த வேண்டுமென்ற மனதுடன் அவரை கண்டதும் எழுந்து நிற்பான். அவர் நடுச்சாமத்திலே வீடு திரும்பினாலும் அவர் வரும் வரை இரவு உணவை உண்ணாதிருப்பான். எஜமானனை குறித்து யாரும் தவறாக பேசினால் அவர்களை கடுமையாக கடிந்து கொண்டு சண்டைக்கு ஆயத்தமுள்ளவனாக இருந்தான். இப்படியான பல காரியங்களை அவன் கருத்தோடு செய்து வந்தான். ஒரு நாள் அவனுடைய எஜமானனானவன் அந்த ஊழியனை அழைத்து அவனை நோக்கி, நீ என்னை கனப்படுத்த வேண்டுமென்று அநேக காரியங்களை செய்து வருகின்றாய். ஆனால் நான் உனக்கு கொடுத்த அநேக வேலைகள் செய்யப்படாமல் மிகுதியாயிருக்கிறது. சிலவற்றை நீ பிற்போட்டிருக்கின்றாய். நான் உன்னிடத்தில் கொடுத்த வேலைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக அல்லவா உன்னை வேலைக்கு அமர்த்தினேன். நான் சொல்வதை நீ செய்யாமல் நீ விரும்பியதை செய்வதினாலே நீ என் வார்த்தையை கனவீனப்படுத்துகின்றாயே என்று அவனை அவர் கடிந்து கொண்டார். ஆம் பிரியமானவர்களே, அந்த எஜமானனைப் போல நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவும் நம்மை உண்மை உள்ளவர்கள் என்று கருதி நம்மிடத்தில் பொறுப்புகளை கொடுத்திருக்கின்றார். அவர் சொன்ன இலகுவான காரியங்களை செய்யாமல் நம்முடைய சரீரத்தை ஒடுக்குவதால் என்ன பலன்? ஒரு விசுவாசியானவனுக்கு வேதத்தை வாசித்து தியானிக்க நேரமில்லை. ஆனால் ஆண்டவர் இயேசுவை பற்றி யாரும் குறை கூறினால் அவர்களோடு சண்டை செய்ய எப்போதும் ஆயத்தமுள்ளவனாக இருப்பான். இது மாம்சத்திலே உண்டாகும் கிரியைகள். நம்முடைய போராயுதங்கள் மாம்சபலன் அல்ல என்பதை அறிந்திருந்தால் துன்மார்க்கர் தங்கள் அறியாமையினாலே சண்டைகளை ஆரம்பிக்கும் போது நாம் அதை ஜெபத்திலே தரித்திருந்து வெற்றி சிறக்கின்றவர்களாக மாற வேண்டும். இது தேவனுக்கு பிரியமான கிரியை. எனவே வேறு பிரிக்கப்பட்ட ஜனங்களாகிய நாம் விசுவாசத்திலே நிலைத்திருந்து இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற கிரியைகளை எப்போதும் நடப்பிப்போமாக. ஜெபம் செய்வோம். பிதாவின் சித்தத்தை செய்யும்படிக்கு என்னை வேறு பிரித்த தேவனே, நான் மறுபடியும் எனக்கு பிரியமானவைகளை செய்யாதபடிக்கு உமக்கு பிரியமானவற்றை நிறைவேற்ற என்னை வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.